DDtamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து திருமந்திரத்தை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். கடவுள் வாழ்த்தில் இருக்கிற ஐம்பது பாடல்களில் பத்து பாடல்களை நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது இரண்டாவது அதிகாரமாக இருக்கிற வேத சிறப்பு என்கிற அதிகாரத்தில் இருக்கிற இரண்டு பாடல்களை பார்க்க இருக்கிறோம். திருமூலர் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கை, அவர் பின்பற்றிய சமூக அமைப்பு, சமய தத்துவம் இவற்றில் வேதம், ஆகமம் இவை இரண்டும் உயர்த்தி சொல்லப்பட்டிருக்கிறது, போற்றி வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ் நூல் யாத்த திருமூலர் வேதத்தின் சிறப்புகளையெல்லாம் இங்கே தொகுத்து தருகிறார். எனவே இந்த செய்திகளை நாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சென்று திருமூலர் வழி நின்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஐம்பத்தி ஓராவது பாடல். வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தின் ஓதத் தரும் அறம் எல்லாம் உள. தர்க்கவாதத்தை விட்டு மதிஞர் என்கிற அறிஞர்கள் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே என்று இந்த பாடல் நிறைவு செய்கிறது. திருமூலர் பிரான் என்ன சொல்ல வருகிறார்? வேதத்தில் இல்லாத பொருளே இல்லை, எல்லா பொருளும் இந்த வேதத்தில் இருக்கிறது. அதாவது இந்த கருத்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைக்கிருந்த அறிஞர் பெருமக்களாலே அவர்கள் கிடைத்த அந்த நூல்களில் அன்றைக்கு வேதம் அவர்களுக்கு வேண்டிய எல்லா பொருளையும், வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா நீதிகளையும் அறங்களையும் வேதங்கள் தொகுத்து தருகின்றன என்கிற கருத்தை இந்த பாடல் பதிவு செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓதத்தை ஓதுவதால் என்ன பயன் என்றால், அன்றைக்கு வேண்டிய நீதி கருத்துக்கள், நல்ல பண்பாட்டுக்குரிய செய்திகள், வாழ்க்கைக்குரிய செய்திகள், வழிபாட்டுக்குரிய செய்திகள் எல்லாவற்றையும் இந்த வேதங்கள் தொகுத்து வைத்திருக்கின்றன என்கிற கருத்தையும் பதிவு செய்கிறார். அடுத்த ஒரு அருமையான கருத்தை சொல்கிறார். மதிஞர், அதாவது அறிவுடையவர்கள், அனுபவம் மிக்கவர்கள், வெறும் வார்த்தையினாலே வாதிட்டு காலத்தை கழிப்பதை விட இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நல்ல கருத்துக்களை எல்லாம் வாழ்க்கையில் அனுபவத்திற்கு கொண்டு வந்து உயர வேண்டும் என்கிற கருத்தை திருமூலர் பதிவு செய்கிறார். வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே என்று பாட்டு முடியுது. அப்படியானால் வீடு பெற பெற வேண்டும், மரணமிலா பெருவாழ்வை பெற வேண்டும், சொர்க்கத்தில் சென்று வாழ வேண்டும் என்றால் நீங்கள் வேதத்தை பிழையில்லாமல் உணர்ந்து ஓத வேண்டும் என்று இந்த பாடலிலே திருமூலர் நிறைவு செய்கிறார். எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான், வேதங்கள் ஆரம்பத்தில் மூன்றாக இருந்தன. ருக்கு, யஜுர், சாம என்று மூன்றாக இருந்தது. பின்னாளில் வியாச பகவானால் அதர்வண வேதம் சேர்க்கப்பட்டு இப்பொழுது வேதம் என்றால் நான்கு. சதுர் வேதம், சதுர் யுகம் என்று சொல்வது போல ருக்கு, யஜூர், சாம, அதர்வண வேதங்கள் இன்றைக்கு இருக்கின்றன. ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன என்றால், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலேயே பம்பாயில் ஜம்புநாதன் என்று ஒரு இருந்தார். அவருக்கு எழுதி நான்கு வேதங்களும் நல்ல தமிழில் அவர் மொழிபெயர்த்திருந்தார், வாங்கியிருந்தேன். இப்பொழுது யாரேனும் இந்த பொழிவை கேட்கிறவர்கள் வேதம் வேண்டுமென்றால் நான்கு வேதங்களும் மிக அருமையாக அச்சிடப்பட்டு தமிழில் கிடைக்கிறது, நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். எனவே இந்த வேதங்கள் என்ன சொல்கிறது? நான்கு பகுப்பாக இருக்கிறது. மந்திரம், பிரமாணம், ஆரண்யகம், உபநிடதம் என்று. இந்த வேதத்தில் ரொம்ப சிறப்பாக நான்காவது பகுதியாக இருக்கிற உபநிடதங்கள் தான் இன்றைக்கு தொகுக்கப்பட்டு உலகம் முழுமையும் உள்ள அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நூலாக இருப்பது உபநிடதங்கள். இந்த நான்கு வேதங்களிலிருந்து எடுக்கப்பட்ட உபநிடதங்கள் தான் நூற்றி எட்டு உபநிடதங்கள். அந்த நூற்றி எட்டு உபநிடதங்களும் இன்றைக்கு தமிழில் அழகாக மொழிபெயர்க்கப்பெற்று வந்திருக்கின்றன. அது நாம் சிறப்பாக நன்றி சொல்ல வேண்டுமானால் ராமகிருஷ்ண மடத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். நூற்றி எட்டு உபநிடதங்களையும் நல்ல தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறார்கள். அதுலேயும் சிறப்பாக பத்து தேர்ந்தெடுத்த உபநிடதங்களை பத்து நூல்களாக அருமையாக அச்சிட்டு விரிவாக தந்திருக்கிறார்கள். எனவே நாம் இன்றைக்கு பேசுகிற வேதம், உபநிடதம் இவையெல்லாம் நல்ல தமிழில் நமக்கு இப்போ கிடைக்கிது. நல்ல நூல் கட்டாக அச்சிட்டு தந்திருக்கிறார்கள், நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வேதத்திற்கு இன்னொரு பெயர் எழுதா கிளவி. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆண்டுகள் முன்பு வரை இவை அச்சிலே வரவில்லை, ஓலைச்சுவடி கூட எழுதலை. வேதத்தினுடைய மரபே குரு சீடனுக்கு சொல்வது. எனவே குரு பரம்பரையாக, ஞான பரம்பரையாக இந்த ஞானம் கடத்தப்பட்டு வந்தது. செவி வழியாக கேட்டு, செவி வாயாக நெஞ்சு கலனாக இந்த ஞானம் குருவிடமிருந்து சீடனுக்கு வந்தது. எனவே தான் அதில் இப்படி செவி வழியாக வந்ததால் சில இடங்களிலே பாடபேதங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இவையெல்லாம் சரி செய்யப்பட்டு இன்றைக்கு இதுதான் என்று முடிந்த முடிவாக இந்த வேதங்கள் அச்சிடப்பட்டு இன்றைக்கு நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றன. இந்த வேதத்தை எப்படி போற்றினார்கள் என்று சொன்னால், திருவள்ளுவரே சொல்கிறார், ஆ பையன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். இந்த செங்கோன்மைன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, கொடுங்கோன்மைன்னு ஒரு அதிகாரம் இருக்குது. இது ரெண்டிலையும் வேதத்தை வழி வழியாக ஓதி வந்த அந்தணர்களுக்கு என்ன சிறப்பு? அடுத்து சொல்றார், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் என்று சொல்கிறார். ஏன் இதை சொல்ல வேண்டும் என்றால், இந்த வேதத்தை கிட்டத்தட்ட நமக்கு கிடைக்கிற மூவாயிரம் ஆண்டுகளாக யார் செவி வழியாக இதை ஓதப்பட்டு இந்த பூமிக்கு மக்களில் இந்த வேதத்தை நிலைநிறுத்தியவர்கள் யார் என்றால் அந்தணர்கள் என்று அவர் பதிவு செய்கிறார். அவருக்கு என்ன சொல்கிறார் என்றால், அவங்களுக்கு ஆறே தொழில்தான்: ஓதல் ஓதுவித்தல், வேட்டல் வேட்பித்தல், ஈதல் ஏற்றல். இந்த ஆறு தொழில் தான் இருக்குது. அப்போ இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால், உண்மையான அந்தணர்கள் என்றால் அவருடைய முழு நேர பணி வேதம் ஓதுதல்.
அதை மற்றவர்களுக்கு ஓதுவித்தல், அதை பின்பற்றுதல், இதுதான் நடைமுறையில் இருந்திருக்கிறது. இந்த செய்திகளைத்தான் திருமூலர் பதிவு செய்கிறார். ஏன்னா தமிழில் இருக்குது, தமிழிலே படிக்கிற சில பேர் கேட்கலாம் அதெல்லாம் இருக்கேன்னு. ஆனால் தமிழில் திருமூலர் இவற்றை பதிவு செய்திருக்கிறார். அதற்கு மேலே இவற்றை சொல்ல வேண்டுமானால் இந்த வேதங்கள் இன்றைக்கும் அந்த ஒலிப்பு தான் ரொம்ப முக்கியம். இந்த வேதத்தினுடைய அடிப்படை நாதம். சரியாக உச்சரிக்கவில்லை என்றால் எதிர்மாறான பொருளை தந்துவிடும். எனக்கு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கலாம், கும்பகிருஷ்ணன் கும்பகர்ணன் நித்திரமாக வாழ வேண்டும், நீண்ட ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வரம் கேட்கப் போனான், நித்திரத்துவம் என்று கேட்கப் போனான். கடைசியாக கேட்கிற பொழுது இறைவன் தோன்றிய பொழுது ஒரு எழுத்து ஒரு அட்சரம் பிசகியது, நித்திரைத்துவம் என்று ஆயிற்று. இறைவன் ததாஸ்து என்று சொன்னார். அவன் ஆறு மாதம் தூங்குகிறான், ஆறு மாதம் விழித்திருக்கிறான் என்ற நிலை வந்துவிட்டது. எனவேதான் பெருமக்களே, வேதத்தினுடைய சிறப்பு எல்லா பொருளும் இதன்பால் இருக்கிறது, எல்லா சிறப்பும் இதில் இருக்கிறது என்பது ஒன்று. இரண்டாவது, வேதம் என்பது ஒலி முழக்கம். சரியாக நாதத்தை சொற்களை உச்சரிக்க வேண்டும். ஒலியில்தான் அந்த வேதமே நிற்கிறது. அதனால தான் இறைவனை சொல்ல வந்த பெரியவர்கள் நாத விந்து கலாதீத நமோ நமோ என்று சொன்னார்கள். நாவுக்கரசர் பெருமான் ஒருபடி மேலே போய் சொன்னார், ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே. அதுதான் வேதத்தை குறிப்பிடுகிறது. இந்த இறைவன் எப்படி இருக்கிறார் என்று சொன்னால் நாத சொரூபம், நாத பிரம்மமாக அந்த இறைவன் இருக்கிறார். நாதம்தான் இறைவன். எனவே சவுண்ட் அண்ட் லைட் என்று சொல்வார்கள் அல்லவா, சவுண்ட் அண்ட் லைட், நாத விந்து, அந்த ஒலி சொரூபமாக இருக்கிறார். அதனால தான் பல பேர் சொல்கிற பொழுது நாத பிரம்மம் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த நாதமாக இருக்கிற ஒலி வடிவில் இருக்கிற அந்த நாதத்தை தனக்குள்ளே வைத்துக்கொண்டு எல்லா பொருள்களையும் அடக்கி வைத்திருக்கிற இந்த வேதத்தை நாளும் ஓத வேண்டும், ஓதினால் வீடு பேறு பெறலாம் என்று திருமூலர் இந்த பாடலிலே பதிவு செய்கிறார். இந்த வாக்குவாதம் செய்வதை விட்டுவிட்டு, பட்டிமன்றம் நடத்துவதை விட்டுவிட்டு, எது பெரியது சிறியது என்ற வேறுபாட்டை விட்டுவிட்டு, வளமுற்ற வேதத்தை, மிக வளப்பம் செறிந்திருக்கிற அந்த வேதத்தை ஓதியே நாளும் ஓதியே வீடு பெற்றார்களே, வீடு பெற்றை அடைந்தார்கள் என்கிற மிகப்பெரிய செய்தியை தெய்வ திருமூலர் இந்த ஐம்பத்தி ஓராவது பாடலிலே பதிவு செய்திருக்கிறார். எனவே பெரும்பாலும் நாம் திருமந்திரத்தை படிக்கிற பொழுது நமக்கு தெரிந்த ஒரு பத்து பாடல்களில் திருமந்திரம் இதுதான் முடித்திருப்போம். ஆனால் திருமந்திரத்துக்குள்ளே இந்த செய்தி எல்லாம் இருக்கிறது. வேதத்தை பற்றி சொல்லியிருக்கிறார், ஆகமத்தை பற்றி சொல்லியிருக்கிறார், இன்னும் கொஞ்சம் நுட்பமாகலாம் அதில் போகிறார். ஏனென்றால் இந்த வேத சிறப்பில் ஆறு பாட்டு, ஆறு பாட்டில் வேதத்தினுடைய சிறப்புகளெல்லாம் சொல்லியிருக்கிறார். அந்த காலத்தில் பெரும்பாலும் அறிஞர்கள், சமய அறிஞர்கள் என்று சொன்னால் எல்லா சமயத்தை சேர்ந்தவர்களும் வேதத்தை முழுமையாக கற்றல், படித்தல், கேட்டல் என்கிற மரபு பழந்தமிழ்நாட்டிலே இருந்திருக்கிறது, பாரத திருநாட்டிலே இருந்திருக்கிறது.
ஆனாலும் அது போக போக துறைகள் வளர்ச்சி அடைய அடைய பல்வேறு நிலைகளில் இந்த கருத்து பரிமாற்றம் நடந்திருக்கிறது. இந்த வேதத்தினுடைய முக்கியமான ஒரு அங்கம் நான்காவது பிரிவாக இருக்கிற உபநிடதம் ரொம்ப முக்கியம். வேத அந்தம், வேதத்தினுடைய அந்தம் இறுதி உபநிடதங்கள், அவை நூற்றி எட்டு நமக்கு கிடைத்திருக்கின்றன. எனவே திருமூலர் கருத்துப்படி வேதத்தை ஓதுவோம், வேதத்தை உணர்வோம், வீடுபேற்றை பெறுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.